Sri Santhoshi YouTube நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். ஒரு பதிவு, பயணத்தின் போது ஒரு பதிவு, பக்தி சார்ந்த பயணம். சுவாமிமலை முருகனை தரிசிக்க கிளம்புனோம். சின்ன சின்ன விஷயங்கள் நாங்கள் பக்தி சார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது நான், சுவாமிகள், நண்பர் மோகன் மூணு பேரும் முருகர் தரிசனத்துக்காக சென்றுட்டுருக்கோம். நான் ஒரு சின்ன ஒரு கேள்வி கேட்டேன். இது உங்களுக்கு உண்டான பதிலோட நிறைய பேருக்கு போகட்டும் அப்படின்னு சாமி வந்து பொதுநலம் தானே, எப்போதும் ஒருத்தருக்கு சொல்கிறது அட்லீஸ்ட் ஒரு ஆயிரம் பேருக்காக போகட்டுமே அப்படின்றதுக்காக ஒரு ட்ராவல்லையே ஒரு சின்ன இன்டர்வியூ. என்ன விஷயம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்போகுது. எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது, அதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, அந்த விஷயங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லார் மைண்ட்லேயும் குரு பயிற்சியை தாண்டி சனி பயிற்சி வந்ததுக்கப்புறம் நிறைய யோசனைகள் இருக்கும். நிறைய சனிகள், அஷ்டாத்தம சனிமாங்க, ஏழரை சனிமாங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம அந்த டெக்னிக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. நம்ம என்ன சொல்கிறோமோ அதை கேட்டுக்க போகிறோம். நம்ம சுவாமிகள்கிட்ட என்ன ஒரு விஷயம்னா, எதையுமே ஜாதகம் சார்ந்து பயமுறுத்துறதே கிடையாது. ஜஸ்ட் லைக் கடவுள் இருக்காருங்க, கடவுளை தாண்டி ஒன்றும் இல்லை. நீ எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் நிச்சயமாக அதுக்கு தீர்வும் பெருசாக இருக்கணுன்றது கிடையாது. சிம்பிளான வழிகள் நிறைய இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த சனி சார்ந்த விஷயங்கள் ஒரு மனித வாழ்க்கையில் என்னென்ன பாதிப்புகளை ஏற்படுத்தும், அதற்கு எளிமையான தீர்வு என்னென்னு சாமிகிட்ட கேட்போம். தொடர்ந்து பயணிப்போம். சாமிகள்
மகாதேவ் மகாதேவ் மகாதேவ். நவகிரகங்களில் சனி பகவான்னொன்னே எல்லாருமே பயப்படுறோம். முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எல்லாருக்கும் நம்ம எல்லாமே நம்மளுடைய தொடர்ச்சியாக நம்ம ஆங்கில கணக்கு கணக்கில் வச்சுட்டு இருக்கோங்கிறதுனால அத்தனை பேருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆங்கிலத்தில் சொல்லணும் இல்லையா, wish happy new year and best wishes. இந்த வருஷம் ரெண்டு மிகப்பெரிய பெயர்ச்சிகள்னா சனி பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும். அதில் முக்கியமாக ரெண்டரை வருஷ காலம் சனி பகவான். அதனால் சனி பெயர்ச்சின்னா எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பயம் ஏற்படுறது. சனி பகவான் என்ன பண்ணிட போறார், சனி பகவானால நமக்கு பெரிய ஏற்றமா அல்லது இறக்கமா, இழப்பா, உயர்வா, இப்படி எல்லாம் ஒரு மனுஷனுக்கு சாதாரணமாக ஏற்படுறது தானே. இன்னைக்கு எல்லாருமே பலன் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. தடி எடுத்தவன் தண்டல்காரங்கிற மாதிரி ஜோதிடத்துல புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறேன் பேர் வழின்னு என்னென்னலாமோ கொண்டாந்துட்டாங்க. என்னென்னலாமோ அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ரொம்ப விசித்திரமான பரிகாரங்கள்லாம் சொல்றான். அது என்ன ஏதுன்னா எனக்கு ஒன்றும் பிடிபடலை, புரியல.
ஜோதிடம் அப்படிங்கிறது இந்த நவக்கோள்கள் தான், இந்த ஒன்பது கிரகங்கள் தான். இவாளை மீறி வேற ஒன்றும் கிடையாது. அது தவிர சகுன சாஸ்திரம்னு ஒன்று அந்த காலத்துலேருந்தே இருக்கு. புதுசாக இவாளெல்லாம் எதையுமே கண்டுபிடிக்க முடியாது. காரணம் இவா பிரம்மா கிடையாது. ஜோதிடத்தை கண்டுபிடித்த நமக்கு கொடுத்த பெரிய பெரிய மகத்தான ஆச்சாரியர்களே அதில் தடுக்கி விழுந்திருக்காங்க. லீலாவதி ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு ஜோதிடம் தான் ரொம்ப பிரசித்தி. பிருகத் ஜோதிட பிரம்ம ரகசியம்னு ஒரு நூல் இருக்கு. அதில் மனிதனுடைய ஆயுள் காலத்தை கணக்கிட்டுலாம் சொல்லிடுறாங்க. வெகு வருஷத்துக்கு முன்னாடி கண் தெரியாத ஒரு ஜோதிடர் ஒருவரை பார்க்க நேர்ந்தது. வெகு வருஷம் அப்படின்னா பால்ய காலம். அவர் எப்படி சொல்லுவார் அப்படின்னு கேட்டால், ஒருத்தரை பார்த்த மாத்திரத்துல அவருடைய குணாதிசயங்கள் மேற்கொண்டு அவருக்கு என்ன நடக்க போறது அப்படிங்கிறத முதற்கொண்டு சொல்லுவார்.
பார்த்த மாத்திரம்னா அவரால் பார்க்க முடியாது. ஏத்தாப்பு.
ஒருவருடைய எதிர்த்தா மாதிரி வந்த உடனே வந்து, அதுதான் சொல்றேன், கண்ணு தெரியாதவர் வந்து நின்ன அந்த நபரை அவருடைய முழுமையான விவரங்கள், ஐடென்டிட்டி அப்படிங்கிற பார்த்தீங்களா?
ஆ ம் ம் ஸ்கேன் தான், கண்ணை மூடி ஒரு ஸ்கேன் பண்ணிட்டு.
ஆமா, இப்போ வந்து நின்ன உடனே தன்னுடைய அந்த அந்த அவருக்கு கண்ணுனா இல்லையே தவிர அகக்கண்ணுனால் அவரால் பார்க்க முடிஞ்சது.
ஆ தொடரலாம் மாட்டார்.
எதுவும் கிடையாது, அதுலேயே அவரால் சொல்ல முடியும்.
ம்
அவ்வளவு பெரிய வித்தகர்கள்லாம் இருந்திருக்காங்க. ரெண்டாவது, ஜோதிடத்துக்கு அடிப்படை என்ன அந்த ஜோதிடர்களுக்குன்னு கேட்டீங்கன்னா, அவங்கள காப்பாத்துறது என்னன்னு கேட்டாங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும்.
ம்
வறுமை தான் அவங்கள காப்பாத்துறது.
ஓ.
இனிமே ஜோதிட விக்கிரயம் பாப கர்மா அப்படின்னு சொல்லுவா. ஜோதிடத்தில் அதாவது கிரகங்களை சோதித்து நீ சம்பாதித்தால் அதன் வழியே நீ அழிந்து போவாயின்னு ஒரு பெரிய வாக்கியம் இருக்கு. சத்தியம் அது. ஏன்னா கிரகங்களை சோதிக்கிறதுக்கு நமக்கு முதல்ல அனுமதி கிடையாது. ஒரு உதாரணமா ரெண்டு மூணு விஷயங்களோட நான் உள்ள போறேன். ரெண்டு நண்பர்கள், அதுல ஒரு ஒருவர் ஜோதிடர். ரெண்டு பேரும் தினமும் காலையில எழுந்து போவாங்க, ஸ்நானம் பண்ணுவாங்க, அன்றாடம் காரியங்கள்லாம் பார்ப்பாங்க. ஒரு நாளைக்கு நண்பர் ஜோதிடரை பார்த்து கேட்டாரா, ஏண்டா எல்லாருக்கும் எல்லாத்தையும் சொல்றேன், எனக்கு எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறியே, உனக்கு என்னடா வேணும்? என்னுடைய மரணம் எப்படி சம்பவிக்கும் உன்னால சொல்ல முடியுமா? அவர் சிரிச்சுட்டே சொன்னானா, அது வேணாமே விட்டுட. இல்லை நீ சொல்லு, நீ விட்டுரு அதை. தொடர்ந்து ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் இல்லை, சரி வா இன்னைக்கு வா அப்படின்னு சொல்லி தன்னுடைய வீட்டில் அழைச்சின்னு போய் உட்கார வச்சு அவனுக்கு சொன்னானா, உன்னுடைய அந்திம காலம்ங்கிறது கொஞ்சம் கஷ்டமா தாண்டா இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, உன்னுடைய பூர்வ கர்மா அல்லது எந்த இடத்த தொடுறான்னு பாருங்க. பூர்வ கர்மா தான் பிறப்பு. அந்த பூர்வ கர்மா அவனுடைய இறப்பை நிர்ணயிக்குங்கிறார் இவரு.
ம்.
என்ன காரணம்னா, நவக்கிரகங்கள்ல ஆயுள் காரகன் சனி பகவான். அதனாலதான் மனுஷன் பயப்படுறான்.
ம்.
அடிப்படையா ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு குணாதிசயம். சூரியன் வந்து பித்ருக்காரகன், ஆத்மகாரகன்.
ம்.
வாழ்க்கையில உயர்ந்த நிலைக்கு போறதுக்கு உண்டான வழி ஏற்படுத்தி தரான். சந்திரனாகப்பட்டவன் மாத்ருகாரகன், அம்மா வழி சம்பந்தப்பட்டது, கண்கள் சம்பந்தப்பட்டது, மனசு சம்பந்தப்பட்டது. அங்காரகனான செவ்வாயாகப்பட்டதே சகோதரனோட சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம் அது. பூமி, நிலம், வாகனம், இதுக்கெல்லாம் நம்மளே வாகனத்துல போயின்னு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பேசணும்னாலே செவ்வாயோட அருள் தான். எதேச்சியா நம்ம வாகனத்துல ஏறின பிற்பாடு ஒரு எண்ணம் ஒன்று ஸ்பார்க் ஆச்சு.
ம்.
உடனே அவர்கிட்ட சொன்ன உடனே இல்லை. இப்படி ஒரு ஒரு கிரகம் ஒரு ஒரு மாதிரி. அது மாதிரி இவன் சொன்னானா, நீ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், உன்னுடைய மரணம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு ஆயுதத்தினால நிகழும்ட்டு போயிட்டான்.
ம்.
அதனாலே ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பார். எங்க போனாலும் வந்தாலும் சரி, படுத்துக்கக்கூடிய அறையில் முதற்கொண்டு ரொம்ப ஜாக்கிரதையா படுத்துட்டு இருப்பார்.
ம்.
ஒரு நாள் யாரோ ஒருவர் ப பக்கத்து வீட்டில் கணத்தூளுக்குள்ள ஏதோ விழுந்துருதுன்னு இவர்கிட்ட பாதாள கரண்டி கேட்க வந்தார்.
ஓ.
இவர் போனாரு. போய் அந்த பாதாள கரண்டிங்கிறது இப்போ நம்ம கிணறுக்குள்ள உள்ள போட்டு விழுந்த பொருட்கள் எடுக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு கருவி அது. இப்பெல்லாம் போயிடுது மெதுவா.
அது ஒரு நாற்பது வயசு மேலே உள்ளவங்களுக்கு தெரியும்.
ஆமா, நிச்சயமா தெரியும்.
நிறைய ஹூக் ஹூக்காக இருக்கும். ஒரு ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு அஞ்சாறு ஹூக் இருக்கும்.
ஆமா
அது உள்ளே போய் திரட்டி எடுத்துகிட்டு வந்துடும்.
ஆமா ஆமா
என்ன அவ்வளோக்காக.
ஆமா ஆமா. இவர் பாதாள கரண்டி பரன்ல வச்சிருக்காரு. அதாவது மேல இப்பெல்லாம் நம்ம ஷெல்ஃப் சொல்றோம் இல்லையா, மேல ஒரு இவர் மேல போய் அதை எடுத்தார், எடுக்க முடியல.
ஆ பாருங்க. ம்.
ஒரு ஒரு இழுத்தார் பாருங்க, அந்த கரண்டி நேர கழுத்துல வந்து மாட்டி கொக்கி போட்டு எடுத்துட்டு வர
ம். ஆ. எந்த இடத்த தொடக்கூடாதோ அதை தொட்டுருச்சு.
ஆச்சா. அதுக்கப்புறம் கரண்டி போச்சு, ஒரு சாகலை.
ஓ.
அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருட காலம் மருத்துவமனையில சிகிச்சை பண்ணி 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 அதனால அவரால் சரிப்படுத்த முடியல.
ஆ. ம்.
மூளைக்கு போகக்கூடிய அந்த பாதிக்கப்பட்டு ரொம்ப கொடுமையா இருந்து போனார்.
நரம்பு. ம். ம்.
ஜோதிடம்ங்கிறது நடந்த விஷயங்களை அறுதியிட்டு சொல்லுவதல்ல, நடக்கும் விஷயங்களை தெளிவுபடுத்துவது.
ம். ம்.
சார், நடக்கிற விஷயங்களுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா அனுபவிச்சு தான் ஆகணும், ஒண்ணுமே பண்ண முடியாது.
ம். <laughs> அதே ஒரு உதாரணம் சொல்லுவாங்க சாமி, இடி ஊரில் இடி உழுவுற இடத்துல தடி விழுமாங்க.
வரேன் வர வர மேலே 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 நிச்சயம் அதற்கு சொல்ல தான் போறேன். இப்போ எல்லாத்துக்கும் கர்மா தான் கனெக்டிவிட்டி.
ம்.
பதவி பூர்வ புண்ணியானம்ங்கிறார் இல்லையா காளிதாசன்.
ம். ம்.
பெரிய பெரிய மகான்களே அதில் ஒன்றும் பண்ண முடியாது. அதில்
ம்.
எல்லாருக்கும் தெரிஞ்ச கோவிந்த தீட்சிதர். கோவிந்த தீட்சிதர் இல்லை அப்படின்னு கேட்டால் இன்றைக்கி பல கோவில்களில் இந்த புனருத்தாரணமே பார்த்துருக்க முடியாது.
ம்.
தஞ்சாவூர் ராஜாவுக்கு மந்திரியாக இருந்தவர்.
ம்.
எங்கெல்லாம் புஷ்ய மண்டபம் இருக்கோ அத்தனையும் திருப்பணி பண்ணி கொடுத்தவர் அவர்.
ம்.
கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய மகாமகம் குளத்தை முழுக்க கருங்கல் திருப்பணி பண்ணவர்.
ஓ.
அவரை பற்றி நிறைய சொல்லலாம்.
ம்.
அவருக்கு பட்டீஸ்வரம் ரொம்ப பிடிக்கும். நம்ம பட்டீஸ்வரம் போகிற பாதை தான் அது.
ம். ம்.
அவருக்கு பட்டீஸ்வரம்ங்கிறது வெகுவாக பிடித்த ஊர் அவருக்கு.
ம்.
பட்டீஸ்வரத்தில் இங்கே திருமலைராஜன் நதி அப்படின்னு ஒன்று ஓடின்னு இருக்கு. அந்த நதியில் வெயில் காலத்தில் கூட ஒரு பக்கத்தில் தண்ணி கொஞ்சமாக போயிட்டே இருக்கும்.
ம். ம்.
அதனால் அந்த தீர்த்தமாட அனுஷ்டானம் பண்ண அதுக்கெல்லாம் அவருக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும்.
ம்.
அப்படிங்கிறதுனால பட்டீஸ்வரத்தை விட்டு நகர மாட்டார்.
ம். ஓ.
அந்த பட்டீஸ்வரத்தில் கோயில் திருப்பணி பண்ணிட்டு இருக்கார்.
ம்.
அப்படி திருப்பணி பண்ணிட்டு இருக்கிறத மேலே நின்று கோபுரங்கள்லாம் பார்த்துட்டு வர
ம்.
பார்த்துட்டு வர சந்தர்ப்பத்தில் ஆகாய மார்க்கமாக ஒருத்தன் போயின்னு இருக்கான்.
ம்.
அவனை தட்டி கூப்பிட்றார், இங்கே வா அப்படின்னு. அவன் கிட்டக்க வரான், நமஸ்காரம் பண்ணுறான்.
ம்.
ஐயா என்னை யாருக்கும் தெரியாது, உங்களுக்கு என்ன தெரிஞ்ச உடனே எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
ம்.
நான் நீ யாருடா? நானா நான் யமகிங்கரன், யம தூதன் அப்படின்னா.
ம். ஆ.
உங்களுடைய அனுஷ்டானத்திலேயானையும் பூஜா பலனாலையும் உங்களை தரிசனம் பண்ணலாம்னு நான் நினைச்சேன்.
ம்.
யாரு? யமலோகத்திலேருந்து வந்த யம தூதுவன் ஒருத்தன் பூமியில வாழக்கூடிய ஒருத்தரை தரிசனம் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா தர்மாத்மாவாக இருந்தால்தான் முடியும்.
ம். அவ்வளோ கோயில் கைங்கரியம் பண்ணியிருக்கார்.
ஆமா, தர்மாத்மா. அவர் பண்ணாத தர்மங்கள் கிடையாது, செய்யாத யாகங்கள் கிடையாதுங்க.
ம். ம்.
அதோட இல்ல, தர்மாத்மாவை ஒரு பொழுதும் கிரகங்களால் எதுவும் செய்ய முடியாது.
ம்.
அதுதான் உண்மை.
ம்.
அதையும் மீறி நடக்கிறதுனா தெய்வ சங்கல்பத்தை ஒண்ணும் பண்ண முடியாது.
ம்.
அப்போ அவனை பார்த்து கேட்டாராம், என்ன இங்க உனக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு உடனே அப்போ சொன்னா, வேற ஒண்ணும் இல்லைங்க, இன்னைக்கு தலைமை சிற்பியோட உயிர் எடுக்க வேண்டியது என்னோட வேலை, அதுக்காக வந்தேன் நானா.
ம்.
அவர் அப்படியே பகீர்னு ஆயிடுத்து.
அந்த கோயிலில் நடந்துகிட்டு இருக்க வேலை
நடந்துட்டு இருக்கக்கூடிய வேலையில இருக்கக்கூடிய தலைமை சிற்பியினுடைய உயிரை எப்படி எடுக்க போற அப்படின்னு உடனே அவன் சொன்னானா, இன்னைக்கு இத்தனை மணிக்கு இந்த கோபுர கலசம் வைக்கிறதுக்கு வருவார், அந்த சந்தர்ப்பத்தில் அவர் காலை பிடிச்சி இழுத்தா மேலேருந்து கீழே விழுந்து இறந்து போயிடுவார்
ம். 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 ஓ. ம்.
அப்படின்ட்டு. இதெல்லாம் வேற யார்ட்டையும் சொல்லக்கூடாதுங்க, நீங்க அது வந்து தேவ ரகசியம், ஆனா உங்கள்கிட்ட பொய் சொல்லக்கூடாது, பொய் சொன்னா அதற்கு ஒரு பாவம் பண்ண மாதிரி ஆயிடும்.
ம். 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 ம்.
அப்போ பாவங்கிறது எந்த லோகத்துல இருந்தாலும் யாரை வேணாலும் பாதிக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ம்.
அதனால உங்கள்கிட்ட மறைக்க முடியாதுங்கிறதுனால நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் காலில் விழுந்துட்டு அவன் மறைஞ்சிட்டான்.
ம். ம்.
இவர் உடனே வந்த வேலையெல்லாம் விட்டுட்டு அந்த தலைமை சிற்பியை கையோடு அடிச்சுட்டு போய் வீட்டில் பாதி குளிச்சுட்டு இருக்கான்.
ம். ம்.
அவனை அழிச்சுட்டு போய் தன்னுடைய தனி அறையில வச்சு கதவை பூட்டிட்டு சாவி எடுத்துட்டு திருமலைராஜன் நதிக்கு போயிட்டார்.
ஓ.
அவன் எனக்கு எப்படியும் காப்பாத்திடணும், எதுவும் கிடையாது.
அவன்கிட்ட சொல்லலை எதுவுமே.
அவனை கொண்டு போய் உள்ள வச்சு பூட்டி எடுத்துன்னு போயிட்டார்.
ம்.
கொஞ்ச நேரம் கழிச்சு சில பணியாளர்கள் ஓடி வராங்க அவர்கிட்ட.
ம்.
நேரா ஓடி வராங்க, ஐயா அப்படின்னு.
ம்.
என்னடான்னா தலைமை சிற்பி இறந்துட்டார். எப்படிரா?
ம்.
இல்லைங்க, ஒரு முகூர்த்த காலம் குறிச்சு கொடுத்துருந்தீங்க இல்லையா, கோபுர கலசம், அந்த கோபுர கலசம் முகூர்த்த காலத்தை விட்டுட்டா வைக்க முடியாதுங்கிறதுனால அவர் அழைச்சு நான் முடியாத பூட்டி இருந்துங்க, நீங்க ஏதோ அவசர கதியில அவரை வச்சு பூட்டிட்டாங்க, மறந்து போயிட்டாங்க, நாங்க தான் உடச்சு உள்ள வெளியில அடிச்சுட்டு வந்தோம்.
ம். ம்.
அதனால எதையுமே காலம் தன்னை கட்டுப்படுத்தி கொள்ளாது.
வீதி வழி அது.
காலனுக்கே காலம் தானே பேரு. அதனால பெரிய கிரகம் அப்படின்னா சனி பகவான்.
ம்.
அவர் ரொம்ப தர்மாத்மா சனி பகவான்.
ம்.
சனி பகவானுக்கு நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயாமார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைश्சரம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய ஸ்லோகம். சனிம் நீலவர்ணம் நீலவர்ணம் நீலவஸ்திரம் நீலகந்தம் நீலமால்யாம்பரதரம் நீலாஸ்வம் நீலச்சத்திரத்வஜரத பதாகாதி சோபிதம் திவ்யரத சமாரூடம் மேரும் பிரதட்சணே குருவானம் பশ্চিமாபிமுகம் சௌராஷ்டிர தேசாதீஸ்வரம். இப்படி எல்லாம் அவருடைய வர்ணங்களை சொல்லிட்டு வருது. சூரிய புத்திரன் அவர், காஷ்யப கோத்திரம், காஷ்யப ரிஷிகி. ரேவதி நட்சத்திர ஜாதம் சாங்கம் சாயுதம் சபாகனம் சதக்தி சபுத்னி சபுத்திர சபௌத்திர சபரிவார சகிதம் மதிதேவதா பிரத்யதி தேவதா நட்சத்திர தேவதா சகிதாத பகவந்தம் சனீஸ்வரம் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை கேட்டாலே சனியால ஒண்ணுமே பண்ண முடியாது. ரொம்ப எளிமையா சொல்லிருக்கோம். மனசார சனி பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டோம், பொய் சொல்லாமல் யார் வாழறானோ அவளுக்கு எந்த பரிகாரமே வேண்டாம். ரொம்ப எளிமையான பரிகாரம் தானே அது.
ம்.
ஏன் பொய் சொல்லணும்? அது ஏழரை சனியா இருக்கட்டும், அஷ்டம சனியா இருக்கட்டும், அர்த்தாஷ்டம சனியா இருக்கட்டும், ஜென்ம சனியா இருக்கட்டும், சத்தியம் பேசுறவங்கள்ட்ட சனி பகவான் ஊழியம் பண்ணுவான்.
ம். வீட்டிலேருந்து கிளம்பும் போது எனக்கு ஒரு வாசகம் காமிச்சிங்களே எழுதுனது.
அதனால சத்தியம் ஏற்பட்ட சனி பகவான் அதை மீறி நடந்தாக்க அவளை காப்பாற்ற வேண்டியது தெய்வங்கள் தேவதைகளுடைய அனுகிரகம்.
ம். ம்.
பகவானே இப்படி என்னை சிரமப்படுத்துறியே துன்பப்படுத்துறியே அப்படின்னு ஒரு மனுஷன் நினைச்சு கோவில்கள்ல போய் மனம் வருந்தி என்னால் யாருக்கும் எவ்விதத்திலும் துரோகம் செய்ய மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன் பார்த்தீங்களா, அவங்கள விட்டுருவான்.
நீங்க கோவில்ல அர்ச்சனை, சகஸ்ரநாமம், பெரிய பெரிய அபிஷேகம் இதெல்லாம் பண்ணினா அப்பா நம்மளை விட்டுட்டாருன்னா ஃபர்ஸ்ட் அவளை தான் பிடிப்போம்.
ம். ம்.
ஏன்னா இறைவன் ஏமாற்றுபவர்களை ஒருபொழுதும் பார்ப்பதில்லை. சுவாமியை லஞ்சம் கொடுத்து ஏமாற்ற முடியாது.
ம்.
நம்மளுடைய ஆத்ம திருப்திக்காகத்தான் நம்மளுடைய பூஜைகளோ வழிபாடோ சரி. சரிங்க, அப்புறம் என்னங்க நம்ம எப்படிங்க என்னதான் பண்றது, எனக்கு என்ன வழி அப்படின்னா நல்ல எண்ணத்தை விதைக்கணும். சிவாலயங்கள்ல செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமையில போய் நம்ம ஆலயத்தை பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி அந்த ஆலயத்தினுடைய தூய்மைக்கு நம்ம அடிப்படையா ஏதாவது பண்ணினோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களை தூய்மையா வச்சிருப்பான்.
ம்.
ஆலய தூய்மை நவக்கிரகங்களினால் ஏற்படக்கூடிய இடர்பாடுகளை சர்வ சகஜமா தீர்க்கும்.
ம்.
நீங்க கோயிலுள்ள போய் கோயிலை பெருக்குங்க, சுத்தப்படுத்துங்க, தண்ணி தெளிங்க, கோலம் போடுங்க, புல் பூண்டை புடுங்குங்க, பழைய மரம் முளைச்சிருந்தா எடுங்க, எந்த இடத்துல தீபம் ஏத்தணுமோ அந்த இடத்துல தீபம் ஏத்துங்க, அந்த கோவில்ல எது இல்லையோ அது அந்த இடத்துக்கு தேவையான உபகாரத்தை பண்ணுங்க, மனம் வருந்தி பிரார்த்தனை பண்ணுங்க. மனம் வருந்துதல், மனம் வருந்துதல் ஏமாற்றுதல் என்ற அர்த்தம் அல்ல. நம்மளுடைய இயலாமை இருக்கிறது அல்லவா, அந்த இயலாமையை தெல்ல தெளிவாக தெரியப்படுத்துங்கள். இறைவா, உன்னை தவிர எனக்கு வேறு ஒரு வழி இல்லை. அதுல முக்கியமான விஷயம் சனி பகவானுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய வித்யாதானம். படிக்கிற குழந்தைங்களுக்கு நல்ல புஸ்தகங்கள் வாங்கி தரலாம்.
ம்.
குழந்தைங்களுக்கு நமக்கு நல்ல வித்தை தெரியும்னா அவங்களுக்கு போதிக்கலாம். நோட்டு புஸ்தகங்கள், பேனா, பென்சில், இதெல்லாம் ஒரு பெரிய வழி. ஏழரை சனி நடப்பவர்களுக்கு மிக எளிமையான பரிகாரம் இதுதான்.
ம்.
நிறைய உங்களுக்கு நீங்க கோடீஸ்வரரா ஒருத்தரை படிக்க வைக்கலாம். ஏழை ஒருவனுக்கு எழுத்தறிவித்தல்னு இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரியான பரிகாரம் வேறு எதுவுமே கிடையாது.
ம்.
அடுத்தது வேதம் சொல்லக்கூடிய பிராமணர்கள், எங்க வேதம் ஓதுகிறதோ அந்த இடத்துல உட்காந்து கேளுங்க. டாக்டர் வைத்தியம் பண்றாரு நமக்கு தெரியாது, சரியா போறது. வேதத்தை கேளுங்க, வேத மந்திரத்தை கேளுங்க.
ம்.
அந்த இடத்துல ஒரு நமஸ்காரம் பண்ணுங்க, உங்களால முடிஞ்ச உபகாரம் பண்ணுங்க. திருமுறைகள் பாராயணம் எங்கு நடக்கிறதோ இந்த பாராயணம் நடக்கக்கூடிய ஓதுவா மூர்த்திகளுக்கு உங்களால முடிஞ்ச உபகாரத்தை பண்ணுங்க. ஏன்னா திருமுறைகள்ல நிறைய இருக்கு. ஞானசம்பந்தர் கோளறு பதிகம்னு பண்றதையே இந்த கோளறு பதிகத்தை கேட்டால் கிரகத்தால எதுவும் வராதுங்கிற எவ்வளவு ஆச்சரியம் பாருங்களேன்.
ம். ம்.
பேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. இதனால கோளறு பதிகத்தை பாராயணம் பண்ணுவோம். இதெல்லாம் ரொம்ப எளிமையான பரிகாரம், பெரிய பணங்காசெல்லாம் செலவே கிடையாது. யார் யாரெல்லாம் பண்ணலாம்னா எல்லாரும் பண்ணலாம். நான் சொல்றது பொதுவாக எல்லாருக்குமானது, தனியாக நட்சத்திரமோ ராசியோ இவாளுக்கு இதை பண்ணால் அது சரியா போயிடுமோங்கிறதெல்லாம் இல்லாமல் அதை கடந்த ஒரு விஷயம் அது. இதை பண்ணினா அதை தாண்டிய ஒரு அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும், அதை தாண்டின ஒரு ஒரு வித்தியாசத்தை உணர முடியும். அப்பேற்பட்ட ஒரு உத்தமமான சத்தியமான கிரகம். இந்த ஜோதிடர்கள் பயன்படுத்துகிற வார்த்தைகள் நமக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வேலைக்காரனே பேரை சொல்லி கொடுக்க முடியல. கூப்பிட்டோன்னா திட்டுறான். இவங்க எப்படி தெரியுமா பயன்படுத்துகிற, சூரியன் ரெண்டுல இருக்கான், சனி மூணுல இருக்கான், என்ன எவ்வளவு பெரிய கிரகம், என்னமோ பக்கத்து வீட்டில் இருக்க மாதிரி இவன் பேசின்னு இருக்கான். ஆ? அல்பத்தனமா இருக்கக்கூடிய புத்தகங்களை கொஞ்ச நேரம் மேய்ஞ்சுட்டு எங்கேயோ காசு கொடுத்து அதற்கு பின்னாடி எழு போடக்கூடிய மூணு நாலு எழுத்துக்கள்ல போட்டுண்டு இவனே என்னமோ புதுசா உண்டு பண்ணி கண்டுபிடித்த மாதிரி. வேதத்தையே யாரு கண்டுபிடிக்கல, அனாதி, எல்லாம் அனாதி. வியாச பகவான் துப்பின எச்சல் அத்தனையும் நைமிசாரண்யத்துல வியாச பகவான் தொட்ட விஷயம். அப்படி ஜோதிடர்கள் சர்வ சகஜமா இந்த கிரகங்களை பயன்படுத்தக்கூடிய சொல்லு இருக்கு பாருங்களேன். சூரிய பகவான் இருக்காரு அப்படிங்க மாட்டான். அதனால ஜோதிடர்கள் அவளுக்கு பாதுகாப்பே அவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்கள பாதுகாக்கிறதே தரித்திரம் தான் பாதுகாக்கிறது. அதிகமாக அவங்க பணத்து மேல மோகம் இல்லாமல் இருக்கிறவங்கள்ட்ட தான் கிரகங்கள் இருக்கும். அதிகமாக ஆசைப்பட மாட்டாங்க. அவங்கள்ட்ட தான் வித்தை இருக்கும். ஏன்னா வித்தை எந்த இடத்துல இருக்கும்னா கோடி இருக்கக்கூடிய இடத்துல புரள்றது கிடையாது. ஜோதிடம் எந்த இடத்துல பார்க்கணும்னு இருக்கு, எல்லா இடத்துலையும் பார்க்க முடியாது. ரூம் போட்டு டேட்டு டைம் கொடுத்து அங்க பார்க்குற வித்தை கிடையாதுங்க அது. ப்ளீஸ் நல்லா கவனிச்சு பாருங்க. இறைவனை முழுமையாக நம்புங்கள், அவற்றிலே சனி பகவான் சத்தியமான கிரகம். அதனால இதெல்லாம் ஒரு லகுவான வழிபாடு. இன்னொரு இதெல்லாம் முடியல சார், என்ன என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, குடிக்கிறதுக்கு தண்ணி வாங்கி கொடுங்க யாருக்காவது. வராங்க பார்த்தீங்களா, தாகம்னு எடுக்கிறவங்களுக்கு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து கொடுங்க, பகவான் நாமாவை சொல்லி கொடுங்க, பஞ்சாட்சரத்தை ஜபிச்சுட்டே இருங்க, நாராயணான்னு ஜபிச்சுட்டு இருங்க, சனி பகவான் கிட்ட வர மாட்டார், உங்களை பாதுகாப்பார். அப்பேற்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எல்லாருக்குமே இதை மீறி சில நிகழ்வுகள் நிகழ்கிறதுன்னா காலம், கர்மா, கிரகம், நேரம், இது யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது. இவற்றினுள் எல்லாம் அடக்கம். கிட்டத்தட்ட நம்ம சுவாமி மலை அடைய போகிறோம். ஒரு அற்புதமான ஒரு விஷயம் அண்ணா எதேச்சி ஆரம்பித்தார். இது ஒரு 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 எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இறை பக்தி எல்லார்ட்டையும் இருக்கட்டும். வருஷம் வருஷம் மறக்காம குலதெய்வத்தை வழிபடுங்க, முன்னோர்களை ஆராதனை பண்ணுங்க, உங்களுடைய இல்லங்கள்ல பித்ரு யஜ்ஞத்தை தவறாம முறைப்படி பண்ணுங்க. முன்னோர்கள் தான் நமக்கு வழிகாட்டி. அம்மா அப்பா உயிரோடு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு பொழுதும் அவங்கள கைவிட்டுறாதீங்க. அம்மா அப்பா தான் முதல் தெய்வம், உலகத்துல முதல் தெய்வம் அம்மா அப்பா தான். அம்மா அப்பா விட்டுட்டோன்னா வேற கதியே கிடையாதுங்க. நம்மளுடைய பெத்த குழந்தைங்களுக்கு நல்ல விஷயத்தை போதனை பண்ணிட்டே இருங்க. நாம் நடங்க, கோயில்களுக்கு அழைச்சின்னு போவோம், சத் விஷயங்களுக்கு அழைச்சின்னு போவோம். எப்போ பார்த்தாலும் சத்தியத்தையே பேசணுங்கிற எண்ணத்தை விதைங்க. நீங்கள் சத்தியமாக பேசுங்க. நம்ம மொபைலில் பேசுகிறத கூட சத்தியமாக இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லா இருக்கும். இன்னைக்கு பல பேர் நம்ம பேசுகிறதே கூட சொல்கிற இடம் ஒன்றா இருக்குது, இருக்கிற இடம் ஒன்றா இருக்குது. இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நிலையில் சுவாமி மலையினுடைய துணை சாலையை பிடிச்சிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் செந்திலண்ணா ரொம்ப அற்புதமான ஒரு சந்தர்ப்பம்.
இல்லையே, ஒருத்தருடைய சந்தேகம் பலருக்கு பதிலாக வந்து பலனடிச்சிருக்குது. படித்ததை சொல்லுவாங்க, கேட்டதை சொல்லுவாங்க. தன் வாழ்க்கையில் தான் அனுபவிச்சதை சொல்லும் பொழுது தான் அது உயிரோட்டமான பதிவாக இருக்கும். இந்த பதிவும் அப்படி தான் இருந்திருக்கும். சனி என்னென்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லி யூடியூப்பில் நிறைய பேர் பேசியிருப்பாங்க. சனிக்கு இதெல்லாம் பண்ணால் போதும்னு ஒரு சில பேர் தான். ஏன்னா இவர் ஏதாவது என்னை வந்து பாருங்கள், நான் சொல்கிற கோயிலுக்கு போங்க, என்னோடய கோயிலுக்கு வாங்கலாம் சொல்லுது. நீங்கள் இருக்கிற இடத்துல ஒரு நபரே நான் பார்த்துருக்குறேன், கோயிலுக்கு போகும்போது பைய எடுத்துகிட்டு போவார். இது என்ன எண்ணெயான்னு கேட்பேன். இல்லை துணியும் அந்த ப்ரஷ்ஷு, பெயிண்டிங் ப்ரஷ்ஷை எடுத்துகிட்டு போவார். என்ன செய்வீங்கன்னா அந்த தூணில் கொட்டியிருக்கிற விபூதியெல்லாம் எடுத்துகிட்டு தொடச்சிட்டு வருவேன் அப்படிம்பார். நல்ல அமை சாந்தமான ஆள், சாதாரண வருமானம். அவர் அதை தொடர்ந்து செஞ்சிகிட்டு இருக்கிறார். அதை பார்த்துட்டு போகிறாங்களோ யாரும் பழகலை. நல்ல ஒரு விஷயம். சின்ன மாற்றத்தை செய்யுங்கள், பெரிய ஏற்றம் ஏற்படும். நாங்களும் சொல்லிக்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் ஜோதிடத்திற்கு செலவு பண்ணுற ச காசை இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள், பரிகாரம்னா இதுதான் லைவான பரிகாரம். நீங்களே உங்களுக்கு செஞ்சுக்கிறப்ப என்னைக்கு உங்களை நீங்கள் தாழ்த்திக்கிறீங்களோ, சொன்னாங்க எவ்வளோ குப்பையை அள்ளுறியோ அவ்வளோ உனக்கு நல்லது செய்வார் சனின்னார். அந்த குப்பையோட வெயிட்டு தான் நீங்கள் செய்கிறது. ரொம்ப மகிழ்ச்சி. இதே போன்ற பயனுள்ள விஷயம் சந்தர்ப்பம் கிடைக்கும்போது பயணிப்போம். நன்றி, வணக்கம்.
மகாதேவ் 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 மகாதேவ்.